காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் அப்பாவி பொதுமக்கள் மீது மதத்தின் பெயரால் தீவிரவாதிகள் நடத்திய கோழைத்தனமான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், தங்கள் குங்குமத்தை இழந்து நமது தேசத்தின் சகோதரிகளுக்கு நீதி கேட்கும் வகையிலும் ஆபரேஷன் சிந்தூர் என்ற அதிரடி நடவடிக்கையை முன்னெடுத்தது நமது மத்திய அரசு. பயங்கரவாதிகளை மிக பத்திரமாக அடைகாத்து வந்த பாகிஸ்தானின் மீது நமது இராணுவம் நடத்திய இந்த தாக்குதலில் ஒன்பது பயங்கரவாத முகாம்களும் பதினோரு ஏவுதளங்களும் திட்டமிட்டு துல்லியமாக அழிக்கப்பட்டன. நமது இந்திய முப்படைகளின் இந்த மகத்தான வெற்றியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மூவர்ண கொடியை ஏந்தி யாத்திரை நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் முதற்கட்டமாக இன்று சென்னையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் பாஜகவின் மூத்த தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தேசிய கொடி பேரணியில் கலந்து கொண்டனர். பாரத் மாதா கி ஜெய்.